மோகன் தவமணி அவரது வில்லங்கம் பிரதர்ஸ் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோட ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் பகுதிக்கு பெருமை சேர்த்திட்டார். ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் தாலுகா சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற ஜெர்சி நம்பர் 3 அந்த நபருக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் விழா என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள்
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொட்டாக்கோட்டை பாஞ்சாலி கும்மிக்கொட்டு குழு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல்
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா 9 வீரர்களா,
கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா,
கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா, இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சொரிப்பாறை பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சாத்தனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். ஜோரா கைதட்டுவா. மாட்டுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? நல்ல கைதட்டுங்க. எப்படி பேர் இருக்கீங்க?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடுபிடி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
அடுத்த சுற்று மாடு வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. அடுத்த சுற்று மாடு வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. ஆரப்பாளையம் கொடை வீடு SMR Modi நினைவாக செங்கையா பாய்ஸ் வாடிவாசல்ல வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்ப புதுகை பயமறியா தம்பிகள் நவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சேவுக பெருமாள் துணையோடு அழக மலையானவரது வேதாகாலை ஆயத்தப்படுத்துகிற அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் கொடை வீடு SMR Murali நினைவாக சங்கையா பாய்ஸ் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா என பொருத்தியிருந்த பார்ப்பா.
கல்லூரி மாணவர்களா, இல்லை கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
இல்லை, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
அடுத்த சுற்று மாடு வாடி வாசல் தந்திர தயவு செய்து விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
அப்போ மாடு அறிவிச்சாச்சு, டீம் அறிவிச்சாச்சு, மாடு கொண்டு வந்திருக்கா, டீம் வந்து ரெடியா இருக்கணும். உள்ள வந்திருக்கா டீமும் அறிவிச்சாச்சு, மாடு அறிவிச்சாச்சு, உள்ள வந்திருக்கா, உள்ள வந்திருக்கா, உள்ள வந்திருக்கா. சொல்லியாச்சு, சொல்லியாச்சு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மறவர் நாடு முத்தம்பட்டி சிவா மகேந்திரன் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறை வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அழைப்பினை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வந்திருக்க இளம் வர்ணனையாளர் அலந்திக்கோட்டை கணேஷ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அருந்திக்கோட்டை மண்ணின் மைந்தன் இளம் வர்ணனையாளர் அன்பு தம்பி அருந்தி கோட்டை கணேஷ் அவர்களை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை.
அந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறை பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சாத்தனூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறலையா ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலை சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திடா. உத்தம்பட்டி சிவா, திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி சளிக்காரன் துணையோட மோகன் தவமணி அவரது வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எப்படி மடக்கிய தீவிரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஐயாவின் புகழ் ஓங்குவதற்காக வருடா வருடம் ஆடிக்கொண்டிருக்கின்ற சாத்தனூர் மண்ணின் மைந்தர்களுக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று இருந்த பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா
கால எங்களா என பொருத்தியிருந்த பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
பலவிழி நோட்டமா அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
அடுத்த சுற்று மாடு வாடிவாசல் வந்துட்டான். ஆரப்பாளையம் வீரர்கள் உள்ள வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த முத்து மாரியம்மனை போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இரும்பு மனிதர்கள், இதய தெய்வங்கள், இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம். அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சேற்றிலே கால் வைத்தால்தான் நாம் எல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி நெற்றி வியர்வை நிலத்திலே சிந்தி விவசாய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மறவர் நாடு உத்தம்பட்டி சிவா மகேந்திரன் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறை பட்டி கலிக்காரன் துணையோடு மோகன் தவமணி அவரது வில்லங்கம் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு உலக நாடுகளையே இந்தியாவின் பத்தாது ராமநாதபுரம் மாவட்டத்தின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் டாக்டர் ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்ல போவது யார்?
வெல்வது யார், வெல்ல போவது யார்,
வெற்றி பெற போவது யார்?
வெளியே செல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாட்டுமுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் அந்த கோட்டை மாரியம்மன் புகழ் ஓங்கிடமா? எல்லை ராமநாதபுரம் மாவட்டம் எங்கள் தேவர் ஐயாவின் புகழ் ஓங்கிடமா? எதிர்ந்த பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார்.
வெற்றி பரிசை எட்டி பறிக்க உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆட்டம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
அந்த திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டாக்கோட்டை பாஞ்சாலி கும்மி கொட்டு குழு சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி 5 அறுபதாச்சு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறை பட்டி
கள்ளிக்காடு மோகன் தவமணி அவரது வில்லங்கம் சாலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோட ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே எங்கள் கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா. RS மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்றார் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்போ நல்லா ஜோரா கை தட்டலாம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பனிக்கோட்டை பனி விநாயகர் கும்மி கொட்டு குழு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். அப்போ நல்லா ஜோரா கை தட்டலாம். நம்ம பக்கத்துல ஒரு பசங்க ஆடிட்டு இருக்காங்க, நல்லா கை தட்டு.
சீட்டி அடித்துங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வீரர்களின் ஊக்க மருந்த
ஓசை ஆட்டம் ஓட்டம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள காலையா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொருத்திலிருந்து கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
கடைசி 3 தம்பி
அப்படி டைரக்டா தும்மல் ஜம்ப் பண்ணி கட்டக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்தா
ஆட்டம் ஊட்டம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை எட்டி பறித்திட.
காலையா, அந்த திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட.
கால ஏறுகளா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சோரிப்பாறை பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
சாத்தனூருக்கு பெருமை சேர்த்திடவா?
உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருணீர நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொருத்திலிருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை காலை எங்களா மாட்டை விட்டுருங்க.
காலையா மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
செம்ம ஆட்டம். மாடுனா இதான் மாடு. திண்டுக்கல் மாவட்டத்துக்கு பெருமை, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை.
சரியா 18 நிமிடம்.
மாடுனா இது மாடு.